வணக்கம் மக்களே, நம்ம சேனலுக்கு உங்கள் அனைவருக்கும் வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது காஞ்சி காட்டன் சாரீ தான். சாரீ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்கள் பார்க்குற இந்த சாரீ வந்து காஞ்சி காட்டன் சாரீ. இது பியூர் காட்டன் சாரீ. இந்த சாரியில் வந்து நிறைய கலரும் நிறைய பார்டர் டிசைன் இருக்குது. ஏன்னா பாடி வந்து இது பிளெயினாக தான் இருக்கும், பார்டரில் மட்டும்தான் உங்களுக்கு டிசைன் இருக்கும். கலர் காம்பினேஷனும் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. காஞ்சி காட்டன் ஒரு ட்ரெடிஷ்னலான சாரீ. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது நார்மல் வாஷ் பண்ணக்கூடிய சாரீ தான். சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இது வித்தவுட் ப்ளவுஸ் தான் வரும். உங்களுக்கு இதுக்கு மேட்சிங்காக ப்ளவுஸ் வேணும்னா அது பக்கத்தில் கொடுத்துருக்க கலம்காரி ப்ளவுஸு இல்லைன்னா ஜக்கார்ட் ப்ளவுஸு நீங்கள் ஒரு நைன்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்து வேணும்னா வாங்கிக்கலாம், வேண்டட்டா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த சாரியில் வந்து கலர் காம்பினேஷன் வந்து ட்ரெடிஷ்னலான கலர் காம்பினேஷன் தான் கொடுத்துருப்பாங்க. பார்க்குறதுக்கும் ட்ரெடிஷ்னலான கலர்ஸ் தான் அதிகமாக இருக்கும். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நீங்கள் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டு ரெண்டுலேருந்து மூணு நாளில் சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். சாரீ உங்கள் கைக்கு வரும்போது கண்டிப்பாக அதை ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான். நீங்கள் வீடியோ இல்லாமல் ரீப்ளேஸ் பண்ண கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அதனால் கண்டிப்பாக ரீப்ளே வீடியோ எடுத்து வச்சுக்கணும். இது வந்து நீங்கள் ஸ்டார்ச் ரெகுலர் யூஸுக்கு தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸ் வேர் சாரியாவோ இல்லை வெளியில் போகிறதுக்காக கட்டிட்டு போகிறீங்கன்னா லைட்டாக ஸ்டார்ச் போட்டு நீங்கள் அயன் பண்ணி கட்டிட்டு போனாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாரீ வந்து கலர் போகுமா அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணும்போது மட்டும் டார்க் கலர் கண்டிப்பாக போகும். அதுக்கு நீங்கள் ஷாம்பு இல்லைன்னா உப்பு போட்டு லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நார்மல் வாஷ் பண்ணிக்க ஆரம்பிச்சிங்கன்னா இதில் வந்து கலர் போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இது மிஷினில் முடிஞ்ச வரைக்கும் போடுறத தவிர்த்துக்கோங்க. ஏன்னா மிஷின் வாஷ் பண்ணலாம். நீங்கள் ரொம்ப நாள் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக மிஷின் வாஷ் பண்ணிக்கலாம். புதுசாக யூஸ் பண்ணுறீங்கன்னா மிஷின் வாஷ் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.